அப்பா இன்னைக்கு இல்லை நண்பர்களே. அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்கு போயிட்டார். வருங்கால இருப்பிடம், நம்மளோட இருப்பிடம் எங்கே சுடுகாடு தாங்க. இப்போதைக்கு கேமரா ஆஃப் பண்ணி வைக்கிறோம். மழை வந்துருச்சு மக்களே. இருந்தாலும் மானை பார்த்துட்டு இப்படியாந்து வீடியோ எடுக்கலான்னு வந்தோம். அது எங்களை கண்டுட்டு வேகனம் ஓட ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதை வீட்டுக்கு யார் பதில் சொல்கிறது? மேலே இதான் உன் கையை பார்க்குறப்பெல்லாம் நொங்கு ஞாபகம் தான் வரும். நீ பார்த்து வெட்டுறதில்ல. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் எங்கே போகிறோம்னா, எங்கே தலைவா போகிறோம்?
நொங்கு இருக்க.
நொங்கு வெட்ட போயிட்டுருக்கோம். அந்த வீடியோ தான் வருது. இந்த கொஞ்சம் வெயிட் பண்ணுறோம். ஒரு கேமராமேன் வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நொங்கு போய் வெட்டலாமா?
ஆ.
கிளம்பலாம்ல?
கிளம்பலாம்.
அந்த அழக்கை எடுத்துகிட்டு வா நீ. சரி மக்களே, ஸ்பாட்டை நோக்கி போயிட்டுருக்கோம். இந்த கேமராமேன் வந்துட்டார். அவர் அப்படியே காட்டுறேன். அவர் தான் நம்ம வீடியோக்கெல்லாம் கேமராமேனு. இந்த கேமராமேன் வந்துட்டார். இவர் தான் கேமராமேன் நம்ம வீடியோக்கெல்லாம். அதிசயமாக இருக்குது, நீ தான் கையில் கட்டியிருக்கோம். அப்பா இன்னைக்கு இல்லை நண்பர்களே. அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்கு போயிட்டார். இந்த நொங்கு பார்த்து வச்சிருந்தோம். அது வேறு கேங்கு ஏதாவது வெட்டிடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம்னா.
ம்.
மழை வருது மக்களே, நம்ம நேரம் பார்த்து சும்மா லேசாக தூறல் தான் போடுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். நல்லா பேக்ரவுண்டில் எங்கள் ஊர் சுடுகாடு. இங்கே வந்து
வருங்கால இருப்பிடம்.
இதுதான் வருங்கால இருப்பிடம், நம்மளோட இருப்பிடம். எங்கள் ஊர் சுடுகாடு தாங்க. அதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். வெங்கடேஷே, இப்போ நம்ம சுடுகாட்டு வழியாக போகிறோமா?
ஆ
இப்போ 4 பேர்த்தில் நாளைக்கு உடம்பு சரியில்லைன்னுச்சியா நம்ம ஆளுவ நாளைக்கு.
ஆமாம் ஆமாம்.
அப்பயே சொன்னேன்ல 12 மணி வாக்கில், அதுவும் அந்த வழியாக அதான் சண்டா வந்துட்டோம்.
ஜண்டா வந்துருச்சுமே.
இப்போல்லாம் சொல்லுங்க,
பேய்கள்லாம் வெயிட்டிங்ல இருக்கும் அப்படிம்பாங்க.
அதான் நேரம் சரியில்லை. அதான் ஐயோ நாங்கள் 4 பேரும் போனோம்ல, எங்களுக்கெல்லாம் இல்லை.
சகனம் சரியில்லை.
அதில் அவனுக்கு எவனுக்கு நேரம் சரியில்லையோ அவனுக்கு தான் அப்படி ஆகும் அப்படிம்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் விவசாய நிலம். எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சம்மருங்கிறதுனால இப்படி தான் இருக்கும்.
ஆனா அந்த சைடு பச்சை பசேல்னு இருக்கு.
அதெல்லாம் யாருக்கு அது வந்து தண்ணி பாயிற இடம் தான், அது பசையாக இருக்கும். இந்த சைடு சொல்கிறேன்.
ஆமா, இந்த சைடு மோட்ரு செட்டு கம்மியாக தான்.
மக்களே மக்களே மழை வந்துடுச்சு. இதே ஒரு பேப்பர் பாருங்கடா, ஃபோன் மூடி வைக்க.
ஓ வாயா, அந்த மரத்தை அடியில் பிடிவாங்க.
அங்கே போயிடுவோம். ஒரு பேப்பர் பாரு, ஃபோனை மூடி வைக்க. எங்கள் அப்பா அப்புறம் வசுப்படுவார் மானாவாரியா. தலை சீக்கிரம் ஒரு பேப்பர் பாரு.
அங்கே அங்கே.
மக்களே, இப்படியா முடிஞ்சு வேலைக்கு போனாலும் வேலை அம்பிட்டாலும் கூலி அம்பிட்டாதான். அப்படி தான் நாங்கள் வந்தோம். மழை வந்துடுச்சு. தலா கூடியா பேப்பர் எடுத்துட்டு கூடியா. இப்போதைக்கு கேமரா ஆஃப் பண்ணி வைக்கிறோம். மழை வந்துடுச்சு மக்களே, அதனால் ஃபோனை பத்திரமா பண்ணி வைக்கிறோம்.
இன்னொரு வாட்டி வந்தால் பார்த்துப்போம்.
ஃபஸ்ட் டைம் வந்தால் வெட்டி பார்த்து பார்த்தியா?
எட்டி பார்த்துட்டு தான் ஓடி போயிடுச்சு மக்களே.
ஆ
மானு மக்களே, நாங்கள் வந்தோம், மலையில் ஒதுங்கி உக்காந்துருந்தோம். மானை பார்த்துட்டு ஓடியாந்து வீடியோ எடுக்கலான்னு வந்தோம். அது எங்களை கண்டுட்டு வேகனம் ஓட ஆரம்பிச்சிடுச்சு. அந்த அங்கே நிற்கிறனால லோகேஷ் பையன் தான் மானை காட்டுனது, ஓடிடுச்சு. அதை வீடியோவில் காட்டும் பாருங்கள் மானு இருக்கிறத. நொங்கு வெட்ட வந்துட்டு நொங்கை தவிர எல்லாத்தையும் பண்ணுறீங்கடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது நம்ம மக்களே. மழை விட்டதும் நாங்கள் ஆரம்பிச்சிடுவோம் மக்களே. ஒரு வழியாக மழை விட்டுடுச்சு. இந்த நாங்கள் மரத்தை நோக்கி போயிட்டுருக்கோம்.
சங்கரி பகவான்.
அதுக்கு இடையிலேயே மான் வந்துடுச்சு, அது வந்துடுச்சுன்னா அங்கே இங்கேயும் ஓடி அதில் பாதி நேரம் ஆயிடுச்சு.
கீழே இறங்கி போங்க, முள்ளு இருக்கு.
ஏ வாங்கடே, ரத்தம் அதிகமாக வருது வேற.
ஆ
இப்போ கத்தி அவுத்ததுலட்டு ஒன்றும் ஆகல.
சரி சரி, நீ போ போ, நான் பார்த்து வெட்டுறதில்ல ஏன்டா.
வா டக்குன்னு வயசு
இப்போ இதை வீட்டுக்கு யார் பதில் சொல்கிறது?
இதெல்லாம் சொல்ல நுங்குல சொல்கிறேன்.
ஆ ஆ
தூக்கி போடலான்னு போகிறான் இவன், கையை உள்ள விடான்.
சரி விடு, பற்றி நேரம் ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
ஆமாம், எனக்கு அதெல்லாம்.
வலி எப்படி இருக்கு? ஓகே இல்லை? இனிமேல் இதான் உன் கையை பார்க்குறப்பெல்லாம் நொங்கு ஞாபகம் தான் வரும். நீ பார்த்து வெட்டுறதில்ல. நொங்கு வெட்ட போயிட்டு பையனுக்கு வந்து கையில் வெட்டுப்பட்டுருச்சு தம்பிக்கு. அதனால் ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம். அந்த வீடியோ அப்படியே நிறுத்திட்டோம். எனக்கு தையல் 2 தையல் போட்டிருக்கு. இதோட என்ன பெரியதுன்னா இப்போ அவங்க வீட்டில் போய் வேறு என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியல. சொல்லி சமாளிக்கணும். அவங்கள சமாளிச்செல்லாம் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதாங்க மக்களே. அவனெல்லாம் ஏன்டா கூப்பிட்டு போனேன்னு அதுக்கு வேறைய திட்டு விழும். சரி பார்த்துக்கலாம் மக்களே.